வெள்ளோட்டத்துக்கு தயார் நிலையில் கோட்டை மாரியம்மன் தேர்.
பேச்சு Salem கோட்டை மாரியம்மா தேரில் வரும் நேரமாச்சு.
நம்ம ஊரு மகாராணி சேலம் கோட்டை பெரிய மாரியம்மன் வரலாற்றில் முதல் முறையாக மரத்தேர் ஏறி மக்களை காக்கப் போறாள். நம்ம அம்மா அமர் இருக்கும் தேர் சிறப்பு வாய்ந்தது, மகத்துவம் பெற்றது. ஏறத்தாழ 100 டன் எடையில் 15 அடி நீளமும் 15 அடி அகலமும் சுமார் 41 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட 200க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் கொண்டுள்ளது. இந்த தேர் எட்டுப்பட்டை கோணத்தேர். இதில் 4 பெரிய குதிரையும் அதை ஒரு சாரதி ஓட்டுவதைப் போல சிறப்பாக அமைய உள்ளது. நம் அம்மா தேர் மதுரை மீனாட்சி அம்மன் தேர் போல அமைக்கப் பெற்றுள்ளது. இதில் வேங்கை, இலுப்பை, ஈட்டி, தேக்கு போன்ற மரவகைகள் கொண்டு சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு மிக்க தேர் வரும் 7/7/2025 வெள்ளோட்டமும் 8/8/2025 தேரோட்டமும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு நம் கோட்டை மாரியம்மன் அருள் பெற வேண்டுகிறோம்.
வேலாயி வீராயி தீச்சட்டி கரமேந்தி ஊர் சுத்தி வாராளம்மா. அம்மா அழகு ஒரு கோடி காண வாங்க ஊர் கூடி.